என் மீட்பர் உயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. என்னுயிர் மீட்கவே தன்னுயிர் கொடுத்தோ, என்னோடிருக்கவே எழுந்திருந்தோ, விண்ணுலகுயர்ந்தோ உன்னதம் சிறந்தோ, மித்திரனே சுகபத்திரமருளும் என் மீட்பர் உயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. பாபமோ மரணமோ நரகமோ பேயோ பயந்து நடுங்கிட ஜெயம் சிறந்தோ, சாபமை தீர்த்தோ சர்க்குருநாதன் சஞ்சலமினிய நெஞ்சமே மகிழாய். என் மீட்பர் உயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. ஆசி செய்திடுவார் அருள்மிக அளிப்பார், அம்பரந்தானில் என காய் ஜெபிப்பார். மோசமே மறைப்பார் முன்னமே நடப்பார், மோட்ச வழி சத்தியம் வாசல் உயிரெனும் என் மீட்பர் உயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. கவலைகள் தீர்ப்பார் கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார். பவமணி பழிப்பார் பாக்கியம் கொடுப்பார், பரம பதவி என்னுள் என்னை என்றென்னை எடுப்பார். என் மீட்பர் உயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. போனது போகட்டும் புவி விசை பேசட்டும், பொல்லானம் புகழ் எய்திடட்டும், ஆனது ஆகட்டும் அருள்மழை பெய்திடும், அன்பு மிகும் பேரின்பமென கருள். என் மீட்பர் உயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. ஆமென்.